அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட், இப்போ வந்து தக்காளி சட்னி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பாருங்கள், இரநூத்தம்பது கிராம் கால் கிலோ வெங்காயம் எடுத்து உரிச்சு வச்சுருக்கிறேன். ஆனால் இது சின்ன வெங்காயம் போட்டால் இதை விட டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட சின்ன வெங்காயம் இல்லை, அதனால நான் சின்ன பல்லாரி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், அஞ்சு தக்காளி பழம் எடுத்து வச்சுருக்கிறேன். ரெண்டு காஞ்ச மிளகாய் எடுத்து வச்சுருக்கிறேன். புளி ஒரு நெல்லிக்காய் பெருசு எடுத்து வச்சுருக்கேன். அது தேவை தேவையான அளவு போட்டுக்கலாம். பெருங்காயத்தூள் எடுத்து வச்சுருக்கிறேன். ஐம்பது கிராம் பூண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வெட்டிட்டு எப்படி வதக்கணும் அப்படிங்கிற செய்முறையை நான் உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட் இங்கே பாருங்கள், இப்போ வெங்காயம் வெட்டிட்டேன், தக்காளி பழம் வெட்டிட்டேன், பூண்டு மிளகாய் எல்லாம் வச்சுருக்கேன். இதில் வந்து ஸ்பெஷல் என்னன்னு சொன்னால் கறிவடம். இந்த தக்காளி சட்னியில் கறிவடம் போட்டு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அதோட டேஸ்ட்டு செமையாக இருக்கும். அதோட வந்து சுவையே ரொம்ப சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். ரெண்டு ஸ்பூன் இப்போ எண்ணெய் விடுறேன். இப்போ ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட், இப்போ வந்து கறிவடத்தை இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு, கறிவடத்தை போட்டுட்டேன், மிளகாயும் போட்டுட்டேன். பாருங்கள், இப்போ இதை நல்லா இப்படி கொஞ்சம் மிளகாய் சிவக்கிற சிவக்கிற மாதிரி இது பண்ணிக்கணும். அப்புறம் பூண்டு போடணும். பூண்டு நல்லா வதங்கணும். பூண்டு வந்து பச்சை வாடை வராமல் நல்லா வதங்கணும். அந்த பச்சை வாடாமல் வாடை வராமல் இருந்தால் நல்லா கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்க, பூண்டு நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ வெங்காயம் போடுறேன். காரம் வந்து சின்ன குழந்தைங்களாம் சாப்பிட்றதுனால நான் வந்து ரெண்டு மிளகாய் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அந்த காரத்துக்கு தேவையான தேவையான மிளகாவே நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்க ஃப்ரெண்ட், நல்லா வதங்கி வரணும். இந்த கறிவடம் தக்காளி சட்னியில் வந்து நல்லா வதங்கணும். அப்போ தான் சட்னி வந்து நல்லா டேஸ்ட்டாக டேஸ்ட். இப்போ நீங்கள் இங்கே பாருங்கள், தக்காளி பழம் போடுறேன். இன்னும் நீங்கள் சின்ன வெங்காயத்தில் வச்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும், செமையாக இருக்கும். சாப்பிட சாப்பிட அப்படி சட்னி இன்னும் போட்டுக்கணும் போட்டுக்கணும் போல் தோணும். ரெண்டு தோசை இட்லி சாப்பிட்ற இடத்துல நாலு சாப்பிட ஆரம்பிப்பீங்க. நல்லா ஃப்ரெண்ட் புளியும் அதில் போட்டுட்டேன். இப்போ பாருங்க, ஆச்சி பெருங்காயத்தூள் போடுறேன். இப்போ கண்டிப்பாக பெருங்காயத்தூள் போட்டே ஆகணும் ஃப்ரெண்ட், நல்லா மணமாக இருக்கும். போட்டுட்டேன்.
அதெல்லாம் அதிலே ஒன்றா சேர்ந்து நல்லா வதங்கணும். இதிலே கொஞ்சம் உப்பு போட்டேன். உப்பு போட்டால் சீக்கிரம் எல்லாமே நல்லா வதங்கிடும். தக்காளி நல்லா எப்படி வதங்குது வதங்கிருச்சு பார்த்தீங்களா? இதில் என்ன ஒரு தனி டேஸ்ட்டுனா பெருங்காயத்தூளும் கறிவடமும் சேருது பார்த்தீங்களா? அதுதான் டேஸ்ட்டு செமையாக இருக்கும், நல்லா இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட். இப்போ நான் வந்து அவங்களுக்கு சட்னி அரைச்சிட்டு உங்களுக்கு நான் காட்டுறேன் ஃப்ரெண்ட். ஃப்ரெண்ட் இங்கே பாருங்கள், அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ எப்படி தாளிக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட், அரைச்சிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நல்லெண்ணெய் ஊற்றி விட்டுட்டேன். கம்மியாக தான், ஒரு ஸ்பூன் அளவு. இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ கடுகு போட்டுட்டேன், ஒரு ஸ்பூன் கடுகு. நான் வந்து மிளகாய் போடலை, ஏன்னா ரெண்டு மிளகாய் வச்சது ச சட்னி வந்து காரமாக இருக்குது. அதனால வந்து நான் மிளகாய் போடலை எண்ணெயில். கடுகு நல்லா இப்போ கருவேப்பிலை போட்டேன். இப்போ அதுலேயே மல்லிக்கீரையும் போடுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ இதில் எடுத்து போட்டுருவோம். நான் பட்டை மிளகாய் போடலை, காரமாக அதிகமாக இருக்குன்ட்டு. இப்போ கறி வடம் தக்காளி சட்னி ரெடி. சூப்பராக இருக்கா ஃப்ரெண்ட்? எப்படி இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு டேஸ்ட்டு எப்படி இருக்குன்னு மெசேஜ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் செய்யுங்க ஃப்ரெண்ட்.